நம்மை சுற்றியுள்ள எளிதில் கிடைக்கும் தாவரங்களில் ஆவாரம்பூவும் பூண்டும் மிக முக்கியமானவை. இவை இரண்டும் ஆயுர்வேதத்தில் அற்புதமான குணங்களை கொண்டவை. இந்த தாவரங்கள் நமது உடல் நலத்தை மேம்படுத்தவும் பல நோய்களுக்கு தீர்வாகவும் உதவுகின்றன. ஆவாரம்பூ மலையாளத்தில் பலருக்கு பரிச்சயமான ஒரு தாவரமாகும். இதன் எண்ணெயை பயன்படுத்தி பல உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உதாரணமாக அப்பெண்டிசைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆவாரம்பூ எண்ணெய் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 3 முதல் 5 கிராம் வரை ஆவாரம்பூ எண்ணெயை உணவுக்கு பின் உட்கொள்வது அப்பெண்டிசைட்டிஸின் அறிகுறிகளை குறைக்க உதவும். வயதுக்கு ஏற்ப இந்த அளவை சரி செய்யலாம். 30 முதல் 40 வரை வயதுக்கு மேற்பட்டவர்கள் 5 கிராம், அதற்கு கீழே உள்ளவர்கள் 4 கிராம் அல்லது 3 கிராம் எடுக்கலாம். இதை காலையிலும் மாலையிலும் உணவுக்கு பின் உட்கொள்ள வேண்டும். ஒரு மாதத்திற்குள் அப்பெண்டிசைட்டிஸின் அறிகுறிகள் கணிசமாக குறையும். ஆவாரம்பூ எண்ணெயை வயிற்றுவலிக்கும் பயன்படுத்தலாம். அரை டீஸ்பூன் ஆவாரம்பூ எண்ணெயை லேசாக சூடாக்கி உணவுக்கு பின் உட்கொள்வது வயிற்றுவலி மற்றும் திடீர் வீக்கத்தை நீக்கும். மூட்டுவலி அல்லது கால்வலி உள்ளவர்கள் ஆவாரம்பூ எண்ணெயை பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவலாம். 15 நாட்கள் தொடர்ந்து இதை செய்தால் வலியில் நிவாரணம் கிடைக்கும். இதை பலர் பரிசோதித்து பலன் பெற்றுள்ளனர். ஆவாரம்பூ எண்ணெய் எந்த ஆயுர்வேத கடையிலும் எளிதாக கிடைக்கும். பூண்டு நமது சமையலறையில் எப்போதும் பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாகும். இதன் உடல்நலப் பயன்கள் ஆச்சரியமூட்டுபவை. பூண்டில் அலிசின் என்ற கூறு உள்ளது. இது அதன் மருத்துவ குணங்களுக்கு காரணமாகும். பூண்டு உடலை நச்சு நீக்கம் செய்ய உதவுகிறது. இதில் உள்ள கந்தகம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் கல்லீரல், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளை சுத்தப்படுத்தி ஆரோக்கியத்தை பராமரிக்கின்றன. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு பூண்டு ஒரு வரப்பிரசாதமாகும். இதில் உள்ள அலிசின் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றின் வாய்ப்பை குறைக்கிறது. கொலஸ்ட்ரால் பிரச்சினை உள்ளவர்களுக்கு பூண்டு இரத்த நாளங்களில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. இது இதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். பூண்டு மூளையின் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து அல்சைமர், டிமென்ஷியா போன்ற நோய்களின் வாய்ப்பை குறைக்கிறது. நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறனை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் பூண்டு பயனளிக்கிறது. ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளை தடுக்க இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவுகின்றன. பூண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சளி, காய்ச்சல் மற்றும் பிற தொற்று நோய்களை எதிர்க்க உதவுகிறது. இது ஒரு இயற்கையான ஆன்டிபயோட்டிக்கின் பயனை அளிக்கிறது. ஆண்களின் கருவுறுதலை மேம்படுத்துவதற்கு பூண்டு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இதிலுள்ள allicin, selenium, vitamin C, B6 ஆகியவை இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விந்தணுவின் தரம் மற்றும் இயக்கத்தை மேம்படுத்துகின்றன. இது விரைப்புத்தன்மை கோளாறு போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவும். பூண்டில் புற்றுநோய் எதிர்ப்பு குணங்கள் உள்ளன. இது வயிறு, நுரையீரல், மார்பக புற்றுநோய் போன்றவற்றின் வாய்ப்பை குறைக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு பூண்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதன் ஆன்டிபாக்டீரியல் குணங்கள் சிறுநீர் பாதை தொற்றை தடுத்து சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கின்றன. பூண்டை சரியாக பயன்படுத்த 2 முதல் 3 பல் வரை எடுத்து நசுக்கி 10 நிமிடங்கள் வைக்கவும். இது அலிசினை செயல்படுத்தும். பின்னர் வெறும் வயிற்றில் தண்ணீருடன் உட்கொள்ளவும். சுவை பிடிக்கவில்லை என்றால் தேனுடன் உட்கொள்ளலாம். பூண்டை லேசாக வறுத்தும் உண்ணலாம். ஆனால் அதிகமாக சமைப்பது ஊட்டச்சத்துக்களை இழக்கச் செய்யும். இரத்தம் உறையாமல் இருக்க மருந்து உட்கொள்பவர்கள் பூண்டு பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரிடம் கேட்க வேண்டும். பூண்டுக்கு ஒவ்வாமை உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். அதிகமாக உட்கொண்டால் வயிற்றில் எரிச்சல் அல்லது வாயு ஏற்படலாம். எனவே மிதமான அளவில் மட்டும் உட்கொள்ளவும். ஆவாரம் பூவும் பூண்டும் உங்கள் வாழ்க்கையில் எளிதாக பயன்படுத்தப்படலாம். இந்த சிறிய தாவரங்கள் உங்கள் உடல் நலத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். மறுப்பு: இந்த தகவல்கள் நிபுணர் ஆலோசனைகள் அல்ல, கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவை. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மட்டுமே இதில் குறிப்பிடப்பட்டவற்றை பயன்படுத்தவும்.